Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு புதன்கிழமை காலையில் அதிகாலையிலேருந்து இரவு வரைக்கும் நான் செய்த வேலைகளை vlog-ஆக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். இதில் சமையல், கோலம் அண்டு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன டிப்ஸு, அப்புறம் நம்மளுடைய துளசி மாடத்தை வந்து தனியாக எடுத்து வைக்கலாம்னு முடிவு பண்ணி ஒரு ஸ்டாண்டெல்லாம் வாங்கியிருந்தேன். அப்புறம் லக்ஷ்மி விளக்குக்கு வைக்கக்கூடிய அந்த கண்ணாடி பவுல் மாதிரி இருக்கக்கூடிய தாமரப்பு விளக்கு, இதெல்லாமே வந்து அன்னைக்குன்னு நான் வந்து செஞ்ச வேலைகள் எல்லாம் அப்படியே உங்களுக்கு ஒரு vlog-ஆக கொடுத்துருக்கேன். நான் வாங்கின பொருளையும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு டிப்ஸாக இருக்குமே அப்படின்னு காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். செவ்வாய்க்கிழமை விடிய விடிய மழை. சாயந்தரம் 6 மணிக்கு பிடிச்ச மழை மறுநாள் காலையில் வரைக்கும் மழை அப்படியே சும்மா பேஞ்சிட்டே இருந்ததுங்க. எந்திரிச்சு போயிட்டு கோலம் போடலான்னு, ஆனால் நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சது தெரியாது. போய் கோலம் போடலான்னு போனால் ஃபுல்லாக மழை பேஞ்சிட்டு இருக்குது. இது என்ன வாசலும் கூட்ட முடியாது, கோலமும் போட முடியாதே அப்படின்ட்டு மறுபடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி போட்டி கோலம் எப்போதும் போடுவோம் இல்லையா, அந்த இடத்துல சரி கோலம் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே போட்டிருந்த பழைய கோலமெல்லாம் அந்த மலை சாரல் பட்டு ஃபுல்லாக அப்படியே கசகசன்னு இருந்தது. சரின்ட்டு அதெல்லாமே நீட்டாக ரிமூவ் பண்ணி விட்டுட்டு ஒரு சிம்பிளான ஒரு ரங்கோலி கோலம் தான் போட்டு விட்டேன். பின்கதவு பக்கம் வந்து எப்போதுமே முன்கதவு திறந்துட்டு அப்படின்னா பின்கதவு பக்கம் வாசல் தெளிக்கிறனோ இல்லையோ ஒரு கப்பு தண்ணி எப்போதும் காலைல எந்திரிச்சோன்னா வாசல் திறந்து ஊற்றி விட்டுருவேன். சரி அந்த பக்கம் எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு போனால், ஏன்னா நைட்டு ஃபுல்லாக மழை, கார்டனில் எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்ட்டு அப்படியே உள்ளே போனேன். தண்ணி உள்ளே நிற்கிதான்னு பார்க்கலன்னா நிற்கிற அளவுக்கு மழை இல்லை, ஆனால் பேஞ்சிட்டே இருந்தது. அப்புறம் தண்ணி ஊற்றலை, சரி ஃபுல்லாக மழை பெய்யறதுனால வேண்டான்ட்டு அப்புறம் வந்தாச்சு. வந்துட்டு அப்படியே வாசல் ஃபுல்லாக கூட்டி விட்டுட்டு கம்ப்ளீட்டாக ஒரு மாப்பு ஒன்று போட்டு விட்டுட்டேன். ஏன்னா ஒரு மாதிரி கசகசன்னு இருந்தது. சரின்னு மாப்பு போட்டு விட்டுட்டு அப்படியே ஒரு கோலமும் போட்டு விட்டாச்சு. இந்த கோலம் நம்மளுடைய கோல சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இதில் கொஞ்சம் ஸ்பீடாக கொடுத்துருப்பேன், அதில் வந்து ரொம்ப மெதுவாக தான் காட்டியிருப்பேன். பாருங்கள், நம்மளுடைய கோல சேனல் வந்து அம்மணி ரங்கோலி, அந்த சேனல் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம எப்போதும் யூஸ்வலாக போடக்கூடிய கோலம் எல்லாமே வந்து அதில் நான் கொடுத்துட்டே இருக்கேன், பாருங்கள். ஏன்னா ஃபுல்லாக ஈரமாக இருந்தது, அந்த சைடும் ஃபுல்லாக வந்து மழைச்சாரல் அப்படியே இருந்துகிட்டே இருந்தது. கரெக்டாக நான் கோலம் போடுற டயத்தில் மழை அப்படியே விட்டுருச்சு.
விட்டுட்டு அப்புறம் அப்படியே வெயில் போட கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஆரம்பிச்சுது. கொஞ்சம் அப்படியே வெளிச்சமும் வர ஆரம்பிச்சுது. சரி இன்னி மழை பெய்யாது அப்படின்ட்டு கோலம் போட்டு விட்டேன். மழை நல்லா பேஞ்சிட்டே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கோலம் போட்டிருக்க மாட்டேன் அன்றைக்கி. ஏன்னா இந்த சைடு ஓப்பனாக இருக்கிறதுனால அந்த சாரல் வந்து ஃபுல்லாக அடிக்கும். அப்படிங்கிறப்போ ஃபுல்லாக எல்லாமே நனைஞ்சு போயிடும். அதனால் வந்து போட மாட்டேன். சரி மழை நின்றுச்சு, சரி போட்டு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட கோலம் போட்டு விட்டாச்சு. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக அப்படியே சும்மா அப்படியே போட்டு விடுற ஒரு கோலம் தான். ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒரு ஸ்டார் போட்டு அப்படியே ஒரு ரங்கோலி மாதிரி இழுத்து விட்டோம் அப்படின்னா அது அழகாக வந்துடும். இந்த உள்ளே வந்து ஃபில்லப் பண்ணுறது எல்லாமே அதை நானாக யோசித்து பண்ணது, அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பண்ணினேன். அதே போல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப அழகாகவும் இருந்தது பார்க்குறக்கு. ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா சின்ன சின்ன கோலமாக எங்களுக்கு போட்டு வீடியோ கொடுங்கக்கா. ஏன்னா வந்து டெய்லி கோலம் வந்து இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்கெல்லாம் வந்து இது மாதிரியெல்லாம் பெரிய கோலம்லாம் போட முடியாது. சும்மா 3 புள்ளி 5 புள்ளி அந்த அளவுக்குள்ளே தான் கோலம் போட முடியும் இல்லையா? அதனால அவங்க கேட்டிருந்தாங்க, அக்கா சின்ன கோலமாக ஒரு கோலம் போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். இப்போ ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா உங்கள் வீட்டில் என்ன குருவி வளர்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க இல்லையா? அவங்களுக்காக தான் எடுத்திருக்கேன் பாருங்கள். காலையிலே பாருங்கள் எவ்வளோ குருவி அந்த மழை ஈரத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ குருவி ஃபுல்லாக சவுண்டு கீச் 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 கீச்சுன்ட்டு. இதெல்லாம் கம்மிங்க. நான் ஃபுல்லாக குருவி நிறைய நம்ம வீட்டில் வந்து இருக்கும்போது உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ குருவி நம்ம வீட்டுக்கு வரும். ஏன்னா காலையிலே உணவு வச்சிடுவேன். கார்டன் பக்கமும் உணவு வச்சிடுவேன். முன்னாடி வாசலுக்கு முன்னாடி தலைவாசலுக்கு முன்னாடியும் கொண்டு போய் உணவு வச்சிடுவேன். அதனால் பார்த்தீங்கன்னா அது எந்திரிச்சு வந்தோடனே நேராக வந்து அந்த சாப்பிட்றதுக்கு தான் வரும். அந்த உணவுகளை சாப்பிட்றதுக்கு தான் அது வரும். பெரும்பாலும் வந்து அரிசி வாங்கி வச்சுக்குவேன். குருணை அரிசி அதை போடுவேன். இல்லை அப்படின்னா பொரி அந்த மாதிரி ஐட்டம் இருந்தாலும் போட்டு வச்சிடுவேன். தண்ணி பக்கத்தில் ஊற்றி வச்சிடுவேன். அதுக்கப்புறம் வந்து நைட்டே வந்து ரெசிபி சொல்லிட்டாங்க. என்ன அப்படின்னா சோயா பீன்ஸ் வந்து அப்படியே கறி குழம்பு மாதிரி வைக்க சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு நல்ல ஒரு சிக்கன் கிரேவி மாதிரி வச்சுட்டு சப்பாத்தி சொல்லிட்டாங்க. அதுவே மதியத்துக்கு அப்படியே செஞ்சு கொண்டு போய்க்கிறோம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, ஒரே வேலையை நம்மளுக்கு முடிஞ்சிடும். ஏன்னா அப்படின்னா காலையில் டிஃபன் பண்ணோன்னா மதியம் சமையல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு சரி காலையிலே செஞ்சிடலான்ட்டு செஞ்சேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டவா வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், இது எல்லாமே நல்லா பொரிய விட்டுருங்க. அதுக்கப்புறம் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி, அது ஒரே ஒரு வரமிளகா, கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து இதை வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் தேங்காய் சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் சேர்க்கல, ஏன்னா வந்து சோயாலே வந்து அந்த இனிப்பு சுவை வந்து இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் நான் சேர்க்கலை. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் ஆகுறக்குள்ளேயும் அதுக்கு தேவையான வெங்காயம் வந்து நான் வந்து இதில் கட் பண்ணிக்கிறேன். இந்த அகோரா கற்று வாங்கினதுலேருந்து எனக்கு வெங்காயம் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்தோம் அப்படின்னா தோலை உரிச்சிட்டு நாலாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுட்டு ஒரு 4 டைம் அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ, இப்போ வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் பெருசாக வேணும்னா ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணால் போதும். கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கணும் அப்படின்னா 2 டைம், ரொம்ப பொடி பொடியாக இருக்கணும்னா 3 டைம், ரொம்ப பொடியாக இருக்கணும்னா 4 டைம், இப்படி நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி இதை வந்து வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் வந்து என்ன அப்படின்னா ஒரு ஒரே டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கண்மூடி கண் திறக்கிறக்குள்ளேயும் நம்மளுக்கு வெங்காயம் என்ன சைஸ் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயினாக கண் எரியாது. இது வந்து சார்ஜபிள், நம்ம வந்து சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். தனியாக வந்து தனித்தனியாக எல்லாமே கலட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். தீபாவளி அந்த ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க இல்லையா, 540 ரூபாய் இது. ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருது. எவ்வளோ வெங்காயம் வேணாலும் இப்போ இந்த ஒரு பிளேட்டு ஃபுல்லாக நான் அந்த வெங்காயம் கட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு 5 நிமிஷம் கூட எடுக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீடாக வந்து நம்மளுக்கு சமையல் வேலையை வந்து ஸ்பீட் பண்ணி கொடுத்துரும். வெங்காயம் கட் பண்ணுறதா பெரிய வேலையாக இருக்குது. தோல் உரித்து அதை என்ன சைஸுக்கு வேணுமோ அதை கட் பண்ணி கண் பயங்கரமாக எரியும். இவ்வளோ கஷ்டப்படுறதுக்கு இது பிரச்சனையே இல்லை, நல்லா இருக்குது. வேணால் நீங்களும் வாங்கிக்கோங்க. நம்ம சேனலில் நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இந்த தீபாவளி டைம் வாங்கின பொருள் எல்லாமே வந்து வீடியோவாக கொடுத்துருக்கேன். அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இது. இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து கீறி எடுத்து வச்சுக்கிட்டேன். கடாயில் வந்து கடாய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். அதில் ஒரே ஒரு பட்டை, அப்புறம் வந்து இந்த கல்பாசி இருக்குதுல்ல அது 2 போட்டுக்கிறேன். ரெண்டே ரெண்டு ஏலக்காய், இந்த அன்னாசி பூவில் ஒரே ஒரு முக்கு சின்னதாக இருந்தது அது ஒன்று போட்டுக்கிறேன். ஒரு 4 கிராம்பு போட்டுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பெரிய சோம்பு இருக்குதுல்ல அது போட்டு எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருந்த பச்சை மிளகா கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து அது பொரிஞ்சதும் நம்ம வெட்டி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் நிறைய சேர்த்தோம் அப்படின்னா குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் வந்து கெட்டி பதம் வந்து கொடுக்கும் குழம்பு. ஏன்னா இதில் வந்து நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றுறது இல்லை, அதனால் வந்து நல்ல ஒரு கெட்டி பதத்தை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும்.
இந்த சோயாவில் வந்து கிரேவி செஞ்சுருப்பீங்க, ஆனால் இது மாதிரி குழம்பு செஞ்சு பாருங்கள், கோழி குழம்பெல்லாம் தள்ளி நிற்கணும். இப்போ நான்வெஜ்ஜு சாப்பிடாதவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜு எடுக்க முடியாத டயத்துலலாம் இந்த சோயா வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. நல்ல ஒரு புரோட்டீன் உள்ள ஒரு ரெசிபி தான் இது. ஏன்னா சோயாவில் வந்து நிறைய புரோட்டீன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இது நம்ம அடிக்கடி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி சோயாவை வந்து நல்லா சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு அதுக்குள்ளே போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடணுங்க. ஊற வச்சுட்டு நல்லா இறுக்கி பிழிஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இது வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளவு தான் பொடி. ஆனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஊற வச்சுருந்த அந்த சோயாவெல்லாம் நல்லா தண்ணி போக இறுக்கி பிழிஞ்சு நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நான் குக்கரில் தான் வந்து விசில் விட போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து கடாயில் வதக்கி விட்டுட்டு உள்ளே போட்டுக்கலான்னு நினச்சேன். ஆனால் வந்து அது பத்தலை. சரி ஓகே, நான் நேரடியாகவே குக்கர்லேயே வச்சு விட்டுலான்னு சொல்லிட்டு வச்சு விட்டுட்டேன். நீங்கள் தாளிக்கும் போதே வந்து குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா இந்த குக்கரில் கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டு எடுத்துட்டோன்னா இந்த சோயா அவ்வளவு சாஃப்டாக வெந்துடுது. ஏன்னா அது ஊற வைக்கையிலே சாஃப்டாகிடும். இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசில் விட்டு எடுக்கிறப்போ அந்த குழம்பு கிரேவியோடு அது அப்படியே மிங்கிள் ஆகி அதில் அந்த உப்போட அந்த உப்பு காரம் எல்லாமே அதோட ருசி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோயாவில் நல்லா இறங்கிருது. அப்போ சாப்பிட்றப்போ பார்த்தீங்கன்னா எல்லா டேஸ்ட்டுமே கிடைக்கிது. நம்ம என்னதான் தனியாக வேக வச்சாலும் சோயா வந்து கொஞ்சம் உள்ளே வந்து சப்புன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி விசில் விட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இப்போது நான் வந்து அதை நல்லா சோயாவையுமே நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கி வச்ச இந்த பொருளெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டுட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கலாம். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இதே டேஸ்ட்லேயே செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ நான் என்னென்ன மாதிரியெல்லாம் செய்கிறேனோ, எந்த அளவு எடுத்துக்கிறேனோ, நான் இப்போ இவ்வளவு சோயாவுக்கு நான் இவ்வளவு அளவு எடுத்துக்கிறேன். நீங்கள் கம்மியாக செஞ்சீங்க அப்படின்னா இதில் உள்ள எல்லா பொருளுமே கொஞ்சம் கம்மி கம்மியாக பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ 2 நேரத்துக்கு பண்ணுறதுனால நிறைய சோயா போட்டு செஞ்சுட்டேன். இப்போ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் ரொம்ப கிரேவியாக வேணும் அப்படின்னா தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி வந்து அதிகப்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா நல்லா ஈரத்துக்கு நல்லா சுட சுட சப்பாத்தி இந்த சோயா கிரேவி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க.
இப்போ சிக்கன் குழம்பு செய்கிறோம் அப்படின்னா இதில் வந்து சிக்கன் பொடி சேர்ப்போம். ஆனால் நம்ம வந்து சிக்கன் பொடி எதுவுமே சேர்க்கலை, வெறும் கரம் மசாலா மட்டும் சேர்த்துருக்கோம். இதே மாதிரியே நீங்கள் காளான் குழம்பு செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் சப்பாத்தி தான் அன்னைக்கு காலையில். அதனால் மாவெல்லாம் காலைல எந்திரிச்ச உடனே பிசைஞ்சு வச்சுட்டேன், நல்லா ஊறிடுச்சு. ஏன்னா தம்பியுமே ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கிறான், பிஇ செகண்ட் இயர் பண்ணுறான் இல்லையா. அவனுக்கு வந்து தொடர்ந்து தினமுமே இந்த சப்பாத்தியை கொடுத்தா 3 நேரம் இல்லை 5 நேரம் கொடுத்தாலும் சாப்பிட்டுக்குவான், சாப்பாடே தேவையில்லை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த சப்பாத்தியே தான் இந்த வாரம் ஃபுல்லாக செய்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக எனக்கு கரெக்டான vlog என்னால் கொடுக்க முடியல. ஏதாவது வீடியோ தினமும் கொடுத்துட்றேன், tips video, bathroom cleaning and bathroom tape cleaning இதெல்லாமே நான் வந்து கொடுத்தேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க பாருங்கள். நம்மளுடைய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு 15 வருஷம் வந்து உப்பு கரையாக இருக்கும் ஒரு பாத்ரூம், அதை வந்து எப்படி பளிச்சுன்னு பளபளன்னு புதுசு மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோலாம் நேற்று கொடுத்துருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன், நிறைய டிப்ஸும் நம்ம பாத்ரூமில் என்னென்னலாம் செஞ்சு வச்சுருக்கேங்கிறதையும் சொல்லியிருக்கேன், பாருங்கள். அதில் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க என்ன அப்படின்னா, அந்த பாத்ரூமில் வந்து கல் வந்து உள்ள நடுவில் வந்து சாரி அந்த கார்னரில் வந்து செஞ்சு வச்சுருப்பேன் பாத்ரூமுக்குள்ளே. அப்போ அந்த சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, எல்லாமே சொன்னீங்க, ஆனால் மஞ்சள் உரசி பூசலாம் அதையும் சொல்லாமல் விட்டுட்டீங்க அப்படின்னு. உண்மைதான், அதை நான் செய்வேன், ஆனால் அதையே நான் சொல்ல மறந்துட்டேன். அது உண்மையாலுமே மஞ்சள் உரசி நம்ம பூசிக்கலாம். அப்புறம் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, எனக்கு 2 குழந்தைங்க, பெண் குழந்தைங்க, குட்டி குட்டி பசங்க, அவங்கள நான் வந்து உட்கார வச்சு குளிக்க வச்சுக்குவேன். நான் வந்து இதை நான் இந்த ஐடியாவை நான் வந்து என் பாத்ரூமில் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க கமெண்ட்ஸில். பரவாயில்ல, யாருக்காவது வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் வந்து நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். இப்போ சப்பாத்தி கிரேவி எல்லாம் ரெடி. இப்போ வச்சு கொடுத்துடலாம், அவங்கெல்லாம் சாப்பிடட்டும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். எந்த ஒரு அதிகமான ஒரு மணமெல்லாம் இல்லாமல் கரெக்டான அந்த கறிக்குழம்பு வாசத்தோட நல்ல காரசாரமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நல்லா வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த கிளி பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே நம்ம வீட்டுக்கு வந்து முன்னாடி பக்கத்தில் வீடு இருக்குது இல்லையா, இங்கே வந்து உட்காந்துக்கும். நம்முடைய காகிதப்பு செடி தெரியுது பாருங்க, இங்கே உட்காந்துட்டு இந்த 3 கிளி வரும். அந்த 3 கிளி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று பேசிக்கிட்டே இருக்கும். என்னடா சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சவுண்டாக கேட்கும். நான் இப்போ வந்து சவுண்டு இதில் கம்மி பண்ணி வச்சுருக்கேன், ஃபுல்லாக கேட்கும். என்னடா இவ்வளோ சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லி வெளியில் போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 கிளி, இந்த சைடு ஒரு கிளி உட்காந்துருக்கு பாருங்கள், அந்த சன் சைடில், இதில் ஒரு 2 கிளி, இந்த 2 கிளி இதில் விளையாண்டுட்டே இருக்கும் அந்த கம்பத்தில். இது பார்க்குறதுக்கெலாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி ஒரு டீ ஒன்று ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக வச்சு குடிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்கெல்லாம் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் நான் ஒரு டீ வச்சு குடித்தேன். நம்ம என்ன தான் அவசர அவசரமாக டீ குடித்தாலும் அது குடித்த மாதிரியே இருக்கிறது இல்லை. நான் காலையில் எந்திரிச்சோன்னே அப்பா டீ குடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்து குடித்தாலுமே அவங்கெல்லாம் போனதுக்கப்புறம் மறுபடியும் டீயோ காஃபியோ குடிக்கிறப்பெல்லாம், ஏன்னா வந்து இந்த மழை ஈரத்துக்கு ஏதாவது சூடாக குடிக்கணும் போல் இருக்குதா, அதனால அப்படி குடிச்சிக்கிறது. இருந்தாலும் சுடுதண்ணி கூட குடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் அந்த டீ காஃபி அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அது மழைக்கு நல்லா இருக்கும்ல, அதனால அப்படி 2 டைமாக குடிச்சிக்கிறது. அதோட அப்புறம் ஈவினிங் தான், அவ்வளோதான். அப்படியே போயிட்டு உட்காந்து அப்படியே ரிலாக்ஸாக ஒரு டீயை குடிச்சிட்டு வர்றேன். அடுத்து நம்ம என்ன வேலைகள்லாம் செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிச்சனெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட க்ளீனும் பண்ணி விட்டுட்டேன். ஏன்னா வீட்டில் வந்து நம்மளுக்கு எந்த வேலை இருந்தாலும் சரி, துணி மடிக்கிற வேலையாக இருக்கட்டும், இல்லை வீடு கூட்டுறது, வீடு துடைக்கிறது, மற்ற வேலைகள் இது எது இருந்தாலுமே அது இருக்கட்டும் அப்படின்னு தள்ளி வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த கிச்சனை வந்து கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சோடனே கையோடு தொடச்சி விட்டுட்டு சிங்கில் பாத்திரம் இல்லாமல் கழுவி வச்சுட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து அந்த நாளில் நம்ம பெரிய வேலையை செஞ்சு முடித்த மாதிரி ஒரு ஹாப்பி இருக்குங்க. அது யாருக்கெல்லாம் அப்படி தோணும் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ வேலை செஞ்சுட்டு கிச்சனில் பாத்திரம் கிடந்ததுன்னா ஒரு வேலையும் செய்யாத மாதிரி தோணும். கிச்சனில் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டோம் அப்படின்னா எல்லா வேலையும் முடித்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அது எனக்கு தான் அப்படி இருக்குதா இல்லை உங்களுக்கும் அப்படியெல்லாம் இருக்குமாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே ரிலாக்ஸாக சரி முன்னாடி வந்து சுத்தம் பண்ணுவோம், ஏன்னா வந்து மழை பெஞ்சிருக்குது இல்லையா, அந்த மல்லிகைப்பூ செடியை கட் பண்ணி விடலான்னா அதுக்கு பாருங்கள் இன்னும் நேரம் வர மாட்டேங்குது. சரி அது இன்றைக்கி அந்த வேலையாவது செஞ்சுருவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து மீஷோலேருந்து இந்த ஆர்டர் பண்ணியிருந்தேன் இந்த கண்ணாடி தாமரை பவுல் வந்துருச்சு. இதை தனி வீடியோவே உங்களுக்கு கொடுத்துட்டேன், இருந்தாலும் நான் அப்படியே வந்து வீடியோவில் காட்டுறேன். இந்த பவுல் வந்தோடனே அப்புறம் எங்கே நம்ம வேலை செய்கிறது? ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தது வந்துருச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு பயங்கரமான ஒரு ஹாப்பி இருக்கும் இல்லையா. சரி ஓப்பன் பண்ணி பிரிச்சிடலாம் அப்படின்ட்டு பிரிச்சும் பார்த்தேன், நல்லா இருந்து. சரி ஓகே இன்றைக்கி நம்ம வந்து ஈவினிங் வந்து லட்சுமி தாயார் அழகாக இதில் எடுத்து வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு பூஜை ஒன்று செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அதை அப்படியே வந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த துளசி செடி வைக்கிறதுக்காக 2 ஸ்டாண்ட் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்.
இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவே வந்து அப்படியே கொடுத்துருந்தாங்க. 2 ஸ்டாண்டு சேர்த்து 450 ரூபாய். இது வந்து இந்த துளசி மாடம் நம்ம கட்டி துளசி செடியை தூக்கி வச்சோம் இல்லையா, அது என்ன ஆகுது அப்படின்னா மேலே வந்து இந்த விளக்கு இருக்குதுல்ல, விளக்கு மாடத்தில் வந்து விளக்கு வைக்கிறோம் இல்லையா, அது என்ன ஆகுது, இந்த விளக்கு வந்து நான் பற்ற வைக்கும்போது கீழேருந்து ஒரு விளக்கு கொடுத்து தான் நான் பற்ற வைக்கிறேன். பெரும்பாலும் தீப்பெட்டி யூஸ் பண்ணுறதில்ல, ஒரு விளக்கு சின்ன விளக்கோ இல்லை வந்து ஆரத்தி காட்டக்கூடிய அந்த விளக்கோ இல்லை மண்ணகல் விளக்குலையோ தான் அந்த விளக்கு வந்து பற்ற வைக்கிறது. ஆனால் அது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம இப்படி சாய்ச்சி பற்ற வைக்கும்போது அதில் உள்ள எண்ணெய் எல்லாமே கீழே அப்படியே ஊற்றி ஊற்றி அந்த இடத்துல இதோட 3 டைம் நான் வந்து துளசி செடி இந்த வீட்டுக்கு வந்துட்டு 2 டைம் மாற்றி வச்சுட்டேன். 2 டைம் வச்சுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த துளசி செடி வந்து நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்கையில் அந்த ஆயில் இறங்க இறங்க அந்த வேர்க்கால்லே கரெக்டாக போய் ஊற்றுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அது அப்படியே அந்த மண்ணெல்லாம் வந்து கெட்டு போகும் இல்லையா, ஆயில் ஊற்றுனா என்ன ஆகும், அந்த செடி அப்படியே வறண்டு வறண்டு போகுது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணலான்ட்டு இருக்கிறேன். துளசி செடி வந்து அந்த மாடம் கட்டணும் இல்லையா, அதுக்கு மேலே தூக்கி மணி பிளான்ட் செடி தொட்டியை தூக்கி வச்சுட்டு கீழே இந்த ஸ்டாண்டை போட்டு இதில் தூக்கி அந்த மாடத்தை வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா அது வந்து இனி வந்து எண்ணெய் ஊற்றாது. அதில் வந்து ஒரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்தேன். அன்றைக்கி அந்த துளசி செடியை காட்டி பேசியிருந்தேன். அப்போ சொன்னாங்க, அக்கா அதுக்கு வந்து லைட்ரு விற்கிது பற்ற வைக்கிறதுக்கு, அது நீங்கள் வாங்கிக்கோங்கக்கா, சார்ஜபிள் சார்ஜ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மீஷோலே கிடைக்கிது அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அந்த கமெண்ட்ஸ் பார்த்த உடனே நான் வந்து நம்மளுக்கு அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். அதை நான் அடுத்த பதிவில் சொல்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல ஒரு ஐடியா கொடுத்துருந்தீங்க. நல்லா வந்து டக்குன்னு பத்துது. இன்னொன்று வந்து ரொம்ப ஹேண்டிலாக இருக்குது, நம்ம பிடிச்சிக்கிறதுக்கு பற்ற வைக்கிறதுக்கு எந்த பக்கம் வேணாலும் வந்து அதை வந்து நம்ம மடக்கிக்கலாம். அப்படி நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். அதை பற்றி நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு காட்டுறேன். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாடம் வைக்கிறதுக்காக இந்த 2 ஸ்டாண்ட் வாங்கியிருக்கேன். நல்லா ஓரளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது, தூக்கி வச்சிடலாம். இன்னொன்று வந்து இன்னொரு நம்ம பழைய துளசி மாடம் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாடம் வைக்கிறதுக்கு அது சும்மா தரையில் தான் வச்சுருக்கேன். அது என்னமோ தரையில் இருக்கிறது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்தது. சரி ரெண்டாக போட்டுட்டோம் அப்படின்னா 2 மாடத்தையும் தூக்கி பக்கத்தில் பக்கத்தில் அந்த சைடு வச்சிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அது வைக்கும்போது என்னென்னலாம் செய்கிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு விளாகாக நான் கொடுக்குறேன். யாருக்காவது அது வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு காலை காலை சுற்றிக்கிட்டு கேட்டையே திறக்க விடுறதில்ல. அப்புறம் அது கூட நான் எங்கெல்லாம் போகிறேனோ என் கூட அத்தனையும் பின்னாடியும் வர்றது. அது கூடவே கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்புறம் அப்படியே கொஞ்சம் நல்லா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ஈவினிங் டீ எல்லாம் வச்சது அதெல்லாம் எடுக்கலை. சரி ஓகே ஸ்நாக்ஸ்லாம் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து அதையும் எடுக்கலை.
மறுபடியும் எடுத்துக்கலான்னு விட்டுட்டேன். அப்புறம் மறுபடியும் சரி ஓகே அப்படின்ட்டு விட்டேன், எடுக்கலை, அதனால தான். அதுக்கப்புறம் 6 மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோலம் போட்டிருந்தோம் இல்லையா, அதில் வந்து தீபம் வச்சு பார்த்தேன். ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பக்கம் நான் வந்து தீபம் ஏற்றலை. ஏன் அப்படின்னா அந்த மலைச்சாரலில் அந்த தண்ணி எல்லாம் வந்து ஒரு பக்கம் உள்ள அந்த மாட விளக்கு ஃபுல்லாக தண்ணி இறங்கிருச்சு. அந்த தண்ணியெல்லாம் சாரலில் வந்தோடனே தான் அந்த துளசி செடிகளை அப்படியே அந்த எண்ணெயோடு சேர்ந்து ஊற்றும் போல். அதனால தான் மாற்றி வைக்கலான்ட்டு இருக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா சரி அந்த நம்ம விளக்கு மாடத்தையும் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். அது வந்து அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். க்ளீன் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் நீட்டாக கழுவிட்டு கீழே ஆயிலெலாம் அந்த கப்பில் கீழே தட்டம் வச்சுருப்போம்ல, அதில் எல்லாமே லீக்காக இருக்குது. அதனால் அதெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு மறுபடியும் அந்த இடத்தெல்லாம் நீட் பண்ணணும். அது அடுத்தடுத்த வேலைகளாக நான் செய்யணும். அப்புறம் வாசல்லெல்லாம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு அப்புறம் அந்த தாமரை பவுல் இருந்தது இல்லையா, அதில் வந்து நம்ம வீட்டில் இருக்கும் அழகாக ஒரு லட்சுமி தாயார் வச்சுருப்பேன். அவங்கள வந்து அந்த தாமரை பவுலில் நிறைய காயின் போட்டு அந்த காயின் மேலே அம்பாளை வந்து அமர்த்தி வச்சு அன்னைக்கு நான் வந்து பூஜை செஞ்சேன். ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. ஏன்னா அந்த பூஜை வீடியோஸ் வந்து நான் கொடுத்தே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். எப்போதுமே காலையிலே எந்திரிச்சு சாமி கும்பிட்றோம் இல்லையா, தனியாக உட்காந்து ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் மொத மாதிரி உட்காந்து நான் பூஜை செய்கிறதில்ல. ஏன்னா இந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் என்னால் ரொம்ப நேரம் உட்கார முடியறதில்ல. அதுதான் மெயின். பூஜையெல்லாம் பண்ணாமலாம் இல்லை. அதாவது காலைல எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து தீபம் ஏற்றிடுறோம், வெளியில் சாம்பிராணி எல்லாம் காட்டிட்டு உள்ள விநாயகர்கிட்டே வந்து தீபம் ஏற்றிட்டு பூஜை அறைக்குள்ளேயே தீபமெல்லாம் ஏற்றி வச்சிடறோம் இல்லையா. அப்புறம் அந்த அணையா தீபம் நம்ம வீட்டில் எரிஞ்சிட்டே தான் இருக்கும். அதனால் ஈவினிங் வந்து தீபம் ஏற்றுற வேலையும் இல்லை. அந்த முன்னாடி போய் மாட விளக்கில் மட்டும் ஏற்றுறது தான். அதனால் பார்த்திங்கன்னா உட்காந்து பூஜை பண்ணுறது ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் அன்னைக்கு வந்து அம்பாளை வந்து அழகாக அன்னைக்கு அலங்காரமெல்லாம் செஞ்சு பூஜைகள் செஞ்சேன். ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. பழைய மாதிரி நான் வந்துட்டேன் அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். அம்பாள் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அந்த தாமரை பவுல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்ன அப்படின்னா நான் 2 வாங்கினேன், அது வந்து ஆயில் லீக் ஆகுது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது நம்ம விளக்கு வைக்கலாம், ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விளக்கு வச்சு தான் நம்ம வைக்கணும். அதுலேயே வந்து நேரடியாக ஆயிலை ஊற்றி நம்ம வந்து விளக்கு வைக்க முடியாது. ஏன்னா அது வந்து கண்ணாடி பவுல்னால் அது அங்கங்கே கட் பண்ணி கட் பண்ணி ஜாயிண்ட் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால் பார்த்தீங்கன்னா அது அப்படியே வச்சிங்கனாலுமே அது வேஸ்ட்டாக போயிடும். நம்ம பொருள் வாங்குறது பிரச்சனை இல்லை, அது அழகாக நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். அதனால் நீங்கள் உள்ள ஒரு மண் அகல் விளக்கோ இல்லை வந்து நீங்கள் இப்போ பித்தளையில் விளக்கு வச்சுருந்தீங்கனாலோ நடுவில் வச்சு அதிலிருந்து தீபம் ஏற்றுங்க. அப்படிங்கிறப்போ ஆயிலும் லீக் ஆகாது, பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், புதன்கிழமை காலையிலேருந்து இரவு வரைக்கும் நான் செய்த வேலைகள், பூஜை எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது ஒரு இடத்துல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த vlog பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இந்த லட்சுமி தாயாருக்கு நான் பூஜை பண்ணதெல்லாம் தனி வீடியோவாக கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.